எல்லாருக்கும் வணக்கங்க. முந்தி விநாயகா முருகா சரஸ்வதி, உங்கள் குறைகள், உங்கள் பாதிப்புகள், உங்களுடைய சங்கடங்கள் தீரும் வருடமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கட்டும், அமையட்டும். ஜக்கம்மா பாரம்பரிய ஜோதிடம், கோவை, உங்கள் ராஜகுரு. நம்மளுடைய சேனல் புதுசாக பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, பிடிச்ச ஒரு லைக்கு கொடுங்க. ஜோதிட ஆலோசனைகளுக்கு நம்மளுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்பது பார்த்திங்கன்னா magaram. இந்த magaram அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அதாவது உங்களுடைய சனி பகவானுடைய ஆதிக்கம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கக்கூடிய இந்த ஒரு அமைப்பில் இரண்டாம் இடம் சனி என்பது வந்து பாதச்சனி. இப்போ சனியினுடைய வேலை ஒரு பக்கம் இருந்தாலும் குருவினுடைய நன்மையும் இன்னொரு பக்கம் இருக்கு. ரெண்டுக்குடைய சனி, நாலுக்குடைய குரு. அப்போ குரு பார்த்தா கோடி புண்ணியம். இந்த இரண்டுடைய காம்பினேஷன் எப்படி அமையும்னு பார்த்தீங்கன்னா, தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் நடக்கும், நிறைவேறாத எண்ணங்கள் பூரா கைகூடும், கஷ்டங்கள் கடந்தே ஒரு நன்மைகளையும் கொடுத்துரும். அப்போது முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஏழு ஆகி திருமணமாகாதவங்களும் இருக்காங்க. இருபத்தி ஏழு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தொம்பது ஆகியும் தடங்கள் பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க. அப்போ குறிப்பாக இந்த திருமணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நிறைவேறக்கூடிய ஒரு வருடம். இரண்டாவது, வாழ்க்கையில் ரொம்ப நான் பின்தங்கி கஷ்டப்பட்டு ரொம்ப வலிகளை தாங்கி வேதனைப்பட்டு வாழ்க்கையில் இன்னும் ஒரு வீடு கட்ட முடியல அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த வருடம் ஒரு சுப விரயமான ஒரு வீடு வாசல் கட்டக்கூடிய யோகம் உண்டு. அதே மாதிரி குழந்தைகள் நலன் சிறப்பில்லாமல் சில குடும்பங்கள், சில வாழ்க்கைகள் அமையுது. அந்த வீட்டில் கூட குழந்தைகளுடைய நலன் ஒரு ஒற்றுமையாக ஒரு நல்ல ஒரு ஒரு தெளிவான ஒரு நிலைப்பாடு அமையறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக முன்னேறாதவங்களுக்கு முன்னேறக்கூடிய நன்மைகள், லக்கு, அதிர்ஷ்டம், குருட்டாம்போக்கு யோகம் அப்படிங்கிறது மகரத்துக்கு கண்டிப்பாக இருக்குதுங்க. துவக்கம் என்பது கொஞ்சம் சிரமம் இருந்தாலும் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் அப்படிங்கிறது கடந்துருச்சுன்னா உங்களுக்கு நற்பலன்கள் நிறைய இருக்கும். அதே மாதிரி இந்த மகரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனித்துவமான ஒரு குணம் உண்டு. உங்களை யாரெல்லாம் வீழ்த்துனாங்களோ, யாரெல்லாம் உங்களை வந்து ஏமாத்துனாங்களோ, யாரெல்லாம் உங்களை வந்து மன சஞ்சலமடைய செஞ்சாங்களோ, அவங்களையெல்லாம் காலம் நேரம் வரும்போது சரியான நேரத்தில் அவங்களையெல்லாம் வந்து கேள்வி கேட்கக்கூடிய ஒரு தருணம் உங்களுக்குள்ளேயே தூங்கிக்கிட்டு இருக்கும். அதற்குண்டான தருணம் இந்த வருடம் இருக்குது. எதிரிகளுக்கும் பயங்காட்டுவீங்க, எப்பேற்பட்ட சவாலையும் வெல்லுவீங்க. ஆனால் உங்களுக்கு வந்து சுப விரயத்துக்கு உண்டான வாய்ப்பு நிறைய இருக்கிறதுனால பணமாக கையில் இருக்கிறத விட சொத்தாக மாற்றுறது நல்லது. பூமி வாங்குறது, இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இது போல் ஒரு சொத்துக்களாக வாங்குறது சிறப்புங்க. குறிப்பாக உங்களுடைய லைஃப்பில், உங்களுடைய வாழ்க்கையில் இன்னைக்கு வரையிலும் எல்லா விதமான ஒரு வேதனை கஷ்டங்களையும் உங்களுக்கு வந்து கொடுத்தாச்சு. இதுதான் பட்டீங்க, இதுதான் படலை, இதுதான் பார்த்தீங்க அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லாமே பார்த்துட்டீங்க. நல்லவங்க, கெட்டவங்க, இருக்கிறவங்க, இல்லாதவங்க, சொந்தம், பந்தம், உறவு, உற்றார் போன்ற அனைவரையும் கடந்து வந்து உட்கார்ந்துருக்கிறீங்க. தனித்துவமான ஒரு தேஜஸ் வாய்ந்த ஒரு ராசிங்க இந்த magaram அப்படிங்கிறது. வந்து மகத்துவங்கள் நிறைய தனக்குள்ளே வச்சிருக்கக்கூடிய ஒரு ராசி. இவங்கெல்லாம் வந்து ஒரு கலைத்துறை, ஒரு அரசியல் துறை, முக்கியமாங்கிறது ஏதாவது ஒரு பொதுப்பணித்துறை அல்லது ஒரு அதிகாரத்துறையில் இருந்தாங்கன்னா தனித்துவமாக தெரிவாங்க. அவங்க சிந்தனையும் அவங்க செயலும் அவங்களுடைய எல்லா விஷயங்களுமே ஒரு தனித்துவமாக இருக்கும். அப்படி ஒரு நல்ல ஒரு மேன்மையான ஒரு குணம் கொண்டவங்க. இவங்க வாழ்க்கையில் மின்னுக்கு வர முடியல, சாதிக்க முடியலன்னா வேற யாரும் வர முடியாது. ஏன்னா இவங்க மின்னுக்கு வர்றதுக்காகவே எதிர்த்து போராடுறவங்க. லைஃப்பில் இன்னைக்கு வரையிலும் பார்த்தீங்கன்னா இவங்க லைஃப்பில் எல்லா விதத்துலேயுமே இவங்களுக்கு அனுபவம் என்பது கொடுத்துரும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எல்லா விஷயங்கள்லையுமே அனுபவம் கொடுத்துரும். பார்த்து தெரிகிறது ஒரு ரகம், பட்டு தெரிகிறது ஒரு ரகம், கேட்டு தெரிகிறது ஒரு ரகம். இவங்க மூணுமே தெரிஞ்சுக்குவாங்க. பார்த்தும் தெரிஞ்சாச்சு, பட்டும் தெரிஞ்சாச்சு, கேட்டும் தெரிஞ்சாச்சு. இதில் இன்னைக்கு இவங்களுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு நிலைப்பாடு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான தருணத்தில் இருக்கிறவங்க, ஒரு திருமண ஸ்டேஜில், இல்லை ஒரு வீடு கட்டுற ஸ்டேஜில், இல்லை ஏதாவது ஒரு சொத்து வாங்கணும் அல்லது வந்து விரயம் பண்ணணும் அப்படிங்கிற ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு எளிமையாக அதை முடிகிற மாதிரி ஒரு சூழல் அமையுங்க. அப்போ முக்கியமான முறையில் இவங்க வந்து அப்படி ஒரு நல்ல வாய்ப்புகள் இருந்தும் தாமதங்கள் ஆகுதுன்னா உங்கள் ஜாதகங்களை கண்டிப்பாக நீங்கள் ஆலோசனை பண்ணணும். ஆனால் உங்களுக்கு யோகம்ங்கிறது வந்து இருக்குது, அதே நேரத்தில் வந்து வீண் விரயங்களும் இருக்குது. ஆனால் இதை வந்து யோகங்களாக மாற்ற முயற்சிக்கணும். அப்போ அது யோகங்களாக மாறணும்னா நாம் என்ன செய்யணும், யாருக்கிட்ட போகணும், எந்த தெய்வத்தை வணங்கணும் அப்படின்னு சில மனசில் சங்கடங்களோடு இருக்கிறவங்களுக்கு சரியான ஒரு இடம் என்ன அப்படின்னா, அதாவது வந்து துரு தேவதைகள், துஷ்ட தெய்வங்கள்னு சொல்லக்கூடிய இடங்களுக்கு போயிட்டு வரணும். இப்போ இந்த பத்ரகாளி அம்மன், மாசாணி அம்மன், மாரியம்மன், அங்காளம்மன், இப்படி இருக்கக்கூடிய துஷ்ட தெய்வங்கள், ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இடங்கள், இப்படி இருக்கக்கூடிய இடங்களுக்கு நீங்கள் போயிட்டு போய் சாமி கும்பிட்டுட்டு வாங்க. அதிலிருந்து உங்களுக்கு எல்லாமே எளிமையாக மாறிடும். அது போல் ஒரு அமைப்பு இருக்குதுங்க. இந்த மகரத்துக்கு வந்து நீங்கள் வாங்குறதுனாலும் வாங்கலாம், விற்கிறதுனாலும் விற்கலாம். ஏன்னா இந்த ரெண்டுக்கு உண்டான நேரம் இப்போ நடக்குது. அதே மாதிரி பெண்களுக்கு குடும்ப சுமை கண்டிப்பாக குறையும்.
ஆண்களுக்கு அதிகமான மனப்பாரங்கள் குறையும். வயதானவர்களுக்கு மருத்துவ உபாதைகள் சிலது சிலது கொடுத்தாலும் அது பாதிப்பு பெரிதாக இல்லாமல் குறையும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆனால் முக்கியமே இந்த ராசிக்குடையவங்க எந்த வயதாக இருந்தாலும் வயிறு சம்பந்தமான ஒரு நிலையை சரியாக பார்த்துக்கணும். வயிறு சம்பந்தமான ஒரு உபாதைகள் என்னங்கிறது பார்த்துக்கணும். அதே மாதிரி தலை, முதுகுத்தண்டு, பாதங்கள், அதாவது முழங்கால், மூட்டு அப்படிங்கக்கூடிய பகுதிகளில் சிறு சிறு தொந்தரவுகள் இருக்கும். அதை என்னங்கிறது சரியான முறையில் அணுகுனா குணமாயிடும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி பிறந்த இடத்த கொண்டு புகுந்த இடத்த கொண்டு ஒரு பெருமை புகழ் அப்படிங்கிறது எல்லாமே இன்னைய இன்னைய ஒரு காலகட்டத்தில் வந்து கூடி வருவதற்குண்டான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி இழந்த சொத்துக்களை மீட்டக்கூடிய வாய்ப்பு, பட்ட கடன் கட்டக்கூடிய வாய்ப்பு, பழசு புதுசாகக்கூடிய ஒரு நேரம், ஒரு நல்ல மேன்மைக்கு வரக்கூடிய ஒரு டைம் எல்லாம் இருக்குதுங்க. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நான் சொன்ன மாதிரி ஒரு அம்மன் கோவில் தெய்வ வழிபாடுகளை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. உங்கள் ராசிக்காரங்களுக்கு அதாவது வந்து நல்லதும் பாதிக்காது, கெட்டதும் உங்களை பாதிக்காது. ரெண்டு டைமுமே ஒரே மாதிரி இருக்கும். ஏன்னா உங்களுக்கு பொறுத்தவரையில் அதாவது அஞ்சா நெஞ்சம், எதற்கும் துணிஞ்சவர், மார்க்கண்டேயன் ஆயுள் உடையவர். அப்போ உங்களுடைய வாழ்க்கை வரலாறுங்கிறது ரொம்ப பெருசுங்க. ரொம்பாமே வந்து பார்த்தீங்கன்னா கடினமான சவால்களை சந்திச்சவங்க உங்கள் லைஃப்பில் இதற்கு பிறகு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு லைஃப்பில் ஒரு மேன்மை நிச்சயமாக கிடைக்கும். அம்மா வழி, அப்பா வழி இவங்க வகையில் ஏதாவது சொத்துக்கள், தகராறுகள், வீண்பம்புகள் இதெல்லாம் இருந்தால் குறையும். மாமன், சகலப்பாடி இந்த மாதிரி உறவுகளில் ஒரு நட்புகள் கிடைக்கும். அங்கும் பங்காளி வகையில் இருக்கிற வேற்றுமைகள் கொஞ்சம் குறையும். புது வகையான ஒரு மாற்றங்களை நீங்கள் எடுத்து நடத்தக்கூடிய வாய்ப்பு இந்த வருடம் இருக்குதுங்க. ஆனால் கோயில் குளம் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. முடிஞ்ச வரைக்கும் பிறரைகிட்ட வந்து அதாவது குடும்ப விஷயங்களையோ பிறருடைய ரகசியங்களோ பரிமாறிக்க கூடாது. உங்கள் குடும்பத்தில் நடக்கிற எந்த விஷயத்தையும் பரிமாறக்கூடாது. பிறருடைய விஷயங்களையும் நீங்கள் பரிமாறக்கூடாது. இந்த ரெண்டுமே உங்களுக்கு ஆப்போசிட்டாக திரும்பி வரும். அதனால் நீங்கள் யாருக்கிட்ட எது பேசுகிறதா இருந்தாலும் உங்களுடைய விஷயத்தையோ மற்றவங்களுடைய விஷயத்தையோ பேசுவதை தவிர்த்துக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் சொன்ன அந்த துஷ்ட தெய்வங்களுடைய கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வருடம் ஒரு வெற்றியான வருடமாக அமையும். குருவும் சனியும் நேரடி பார்வையில் ரெண்டு நாளில் உங்களுக்கு சஞ்சரிக்கிறதுனால யோகம், அதே நேரத்தில் வந்து கொஞ்சம் தீமைகள், இந்த ரெண்டும் கொடுத்தாலும் அது யோகமாகவே உங்களுக்கு முடியும் அப்படிங்கிறது இந்த வருடத்தினுடைய அமைப்புங்க. நன்றி, வணக்கம். ராஜகுரு ஜோதிடர் ஜக்கம்மா பாரம்பரியம். நன்றிங்க, வணக்கம்.